இப்ப நீங்க நிக்கிற place and the most costliest place of India. Yes, இந்த பகுதியை பாதுகாக்க மட்டும் இயர்லி many crores செலவு பண்ணுது நம்ம கவர்மெண்ட். எதுக்காக? இது நம்ம நாட்டோட கௌரவம். After all, 5,50,000 man power வச்சிருக்கிற பாகிஸ்தான் ஆர்மி 1.1 மில்லியன் மேன் பவர் வச்சிருக்கிற நம்ம ஆர்மி கிட்ட மோதி பாக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த லேண்ட். இந்தியாவோட கௌரவத்தை பாதுகாக்கிற உயர்ந்த கடமை இனி உங்களோடது. Proud to be a BSF because nobody can get this chance. You're all lucky. Get ready to prove your love for your country.
Surya, இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாவே இருந்துட்டோம். இப்போ நாமெல்லாம் சேர்ந்து நம்ம நாட்டோட எதிரியை சந்திக்க போறோம். எங்களெல்லாம் முன்னாடி வழி நடத்த நல்ல செலக்ட் ஆயிருக்க. சர்வீஸ்ல என்னுடைய ஜூனியரா இருந்தாலும் சாதனையில என்னுடைய சீனியர் ஆயிட்ட. வாழ்த்துக்கள்.
சொல்லு தலைவா, நீ சொல்லும் சொல்லில் இந்த படை வெல்லும் தலைவா. சொல்லு தலைவா, நீ சொல்லும் சொல்லில் இந்த படை வெல்லும் தலைவா. சொல்லு தலைவா, நீ சொல்லும் சொல்லில் இந்த படை வெல்லும் தலைவா. சொல்லு தலைவா, நம்ம அன்னை விட சொந்தம் எது சொல்லு தலைவா. 10 மாசம் வரை தானே தாய்மடியில சுமந்திருப்பா. நித்தம் சுமக்குது இந்த நாடு, இந்த நன்றி கடன் யார் மறப்பா? சொல்லு தலைவா, நீ சொல்லும் சொல்லில் இந்த படை வெல்லும் தலைவா. சொல்லு தலைவா, நம்ம அன்னை விட சொந்தம் எது சொல்லு தலைவா. தலைவா. உச்சி மலை ஏறு, நம்ம ஊரை கொஞ்சம் பாரு, ஊரு சனம் தூங்குது பாரு தலைவா. நம்மை நம்பி கொண்டு இந்த நாடு தலைவா. உத்தரவு போடு, நீ ஓரம் நின்னு பாரு, அப்பளத்தை நொறுக்கிற நேரம் தலைவா. அதுக்குள்ள வெற்றி வந்து சேரும் தலைவா. கூடு கூடு வயசுல இளம் இங்க எரிப்பது புதைப்பது வழக்கம். தாய் மண்ணுக்கு உசுரள்ளி கொடுத்தா நம்ம தேசிய கொடியோட வணக்கம். உயிர் மூச்சு இந்த நாடு, இதை நாம் மறந்தால் பிழைப்போமா? ஜெய் ஹிந்துன்னு சொல்லு, ஜெய் ஹிந்துன்னு சொல்லு, நாம் உலகத்தை வென்று வரலாம். சொல்லு தலைவா, நீ சொல்லு சொல்லு, இந்த படை வெல்லு தலைவா. சொல்லு தலைவா, நம் மண்ணை விட சொந்தம் எது சொல்லு தலைவா, தலைவா, தலைவா.
என் பேர் ஜெகதீஷ், இந்தியன் ஆர்மி. ஆனா நான் அது மட்டும் இல்ல, DIA, defence intelligence ஏஜென்சியில் one of the specialist, ராணுவத்திலே secret agent. இது என் கூட ஒர்க் பண்றவங்க, என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேமிலிக்கே கூட இது தெரியாது. அப்படியே இதெல்லாம் உங்ககிட்ட சொன்ன யோசிக்கிறல்ல, நீ தான் உயிரோடு இருக்க போறதில்லை. நாங்க கேம்ப்ல இருக்கும்போது அந்த நாட்டுக்காரங்க எங்களை பார்த்து சுடுறதும், பதிலுக்கு நாங்க அவங்களை சுடுறதும் அப்பப்ப நடக்கும். ஒரு நாள் எங்க கேம்ப்ல செல்வராஜன் ஒருத்தன், நம்ம புதுக்கோட்டை பையன் தான், திடீர்னு காணோம். 7 நாள் எங்க தேடியும் கிடைக்கல. 8ஆம் நாள் கிடைச்சான். பாவம் அவங்க கேம்ப்ல மாட்டிக்கிட்டான் போல. அவனை 7 நாள் சித்திரவதை பண்ணி அவன் கண்ணு ரெண்டையும் நோண்டி பியர் பாட்டில் அதை கீழ் வழியா அமுக்கி முழுசா உள்ள அனுப்பிட்டு உடைச்சிருக்கானுங்க. நாங்க தான் அவன் வீட்டுக்கு போய் பாடியை கொடுத்துட்டு வந்தோம். அவங்க அம்மா அழுகுறாங்க, அப்பா அடிச்சுக்கிறாரு, அக்கா தங்கச்சிக்கு கதறாங்க. 14வது நாள் அவன் தம்பி வந்துட்டான் மிலிட்டரிக்கு. நீங்களாம் இங்க சந்தோஷமா வாழணும், நாங்க இங்க தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன நாள்?
2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி 40 CRPF வீரர்கள் மனித வெடிகுண்டால் கொல்லப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கியிருந்தது.
மூச்சிலே தீயுமாய் நெஞ்சிலே காயமாய் வறண்டு போன வீழ்கள் வாழ்ந்தே. காட்சி ஒன்றினை காட்டத்தான் சாட்சி சொல்லுமே பூட்டும் தான் தேசமே.
உயிர்த்து எழு.
நீ பெரிய ஆபத்தை தொட்டுட்ட.
அருண் எங்க இருக்காரு?
சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றிக்கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உனக்கு சிங்கம் முகம் அவர் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ மதித்த உயர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்லு.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.
ஒரு நாள் என்னோட ஆட்சியில மறையிற இதே சூரியன் புது அரசனான உன்னோட ஆட்சியில உதயமாகும்.
நீ யாருங்கிறத எப்பவுமே மறந்துடாத. வாழ்க்கைங்கிற வட்டத்துல உன் இடத்தை நீ பிடிக்கணும்.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த அத்தனை உள்ளங்களுக்கும்.